பாடம் ஐந்து. காய்கறி சூப். ஒரு குறும்புக்கார முயல் ஒன்று இருந்தது. அதன் பெயர் ராபி. ஒரு நாள் வயலுக்கு சென்றது. அங்கே சிவப்பு நிறத்தில் இருக்கும் கேரட்டை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. இன்று காய்கறி சூப் செய்து சாப்பிட வேண்டும் என்ற ஆசையில் நான்கு கேரட்டை பறித்தது. எதிரே வந்த ஜெரி எலியை பார்த்த ராபி கொஞ்சம் நகர்ந்து சென்றது. ராபி அண்ணே, இவ்வளவு கேரட்டை எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று எலி கேட்டது. இன்று நான் காய்கறி சூப் செய்ய போகிறேன் என்றது ராபி. உடனே ஜெரி எலி, நானும் உங்களுக்கு உதவுகிறேன். நீங்கள் கேரட்டை வீட்டிற்கு எடுத்துச் செல்லுங்கள். நான் சென்று தக்காளி மற்றும் வெங்காயத்தை கொண்டு வருகிறேன் என்றது. தக்காளி மற்றும் வெங்காயத்தை எடுத்து வரும் வழியில் அலெக்ஸ் குதிரை ஒன்று ஜெரி எலியை கண்டது. தக்காளி மற்றும் வெங்காயம் எங்கிருந்து கிடைத்தது? எதற்காக எடுத்துச் செல்கிறாய் என்று கேட்டது அலெக்ஸ் குதிரை. அலெக்ஸ் குதிரையிடம் முழு விஷயத்தையும் சொன்னது ஜெரி எலி. உடனே அலெக்ஸ் குதிரை, எனக்காக காத்திருங்கள், நான் கீரை இலைகளை கொண்டு வந்து உங்களுக்கு உதவுகிறேன் என்றது. அலெக்ஸ் குதிரை கீரை இலைகளை கொண்டு வரும் வழியில் ஜெல்லி தவளை ஒன்று பார்த்தது. கீரை இலைகளை எங்கே கொண்டு செல்கிறாய் என்று கேட்டது ஜெல்லி தவளை. குதிரை முழு விஷயத்தையும் ஜெல்லி தவளையிடம் கூறியது. உடனே தவளை, நான் காளான் கொண்டு வருகிறேன். இதை சேர்ப்பதன் மூலம் சூப் சுவை மேலும் அதிகரிக்கும் என்று கூறியது. சில மணி நேரங்களுக்கு பிறகு ஜெரி எலி, அலெக்ஸ் குதிரை மற்றும் ஜெல்லி தவளை அனைவரும் தங்கள் காய்கறிகளுடன் ராபி முயலின் வீட்டை அடைந்தனர். அனைத்து பொருட்களையும் ராபி முயலிடம் கொடுத்தனர். கேரட், தக்காளி, வெங்காயம், காளான் போன்றவற்றை வைத்து காய்கறி சூப் செய்தார்கள்.
அனைவரும் அட, காய்கறி சூப் நல்ல வாசனை என்றனர். காய்கறி சூப் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்று கூறியது ராபி. நால்வரும் ஒன்றாக அமர்ந்து சூடான காய்கறி சூப்பை குடித்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். நீதி: நாம் ஒற்றுமையாக இருந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும்.